பிரதோஷத்திலேயே நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, அனைவருக்கும் இந்த சிவபுராணத்தை படிக்கணும் பாடணும் அப்படின்னு நான் சொல்லிக்கினே வரோம். ஏன்னா மிக மிக சிறப்பானது ஒரு மாணிக்க வாசகரால் சொல்லப்பட்டு ஈசன் திருக்கரத்தால் எழுதப்பட்டதுதான் இந்த சிவபுராணம். தொண்ணூத்தி ஐந்து வரிகள். அதனால இந்த சிறப்பு மிக்க இந்த சிவபுராணத்தை யார் ஒருவர் சொல்கிறார்களோ அதை கேட்கிறார்களோ அத்தனை பேரும் புண்ணியம் பெற்றிருந்தால் மட்டுமே இதை செய்ய முடியும். அதுக்காக அடியார்கள் அனைவரையும் வேண்டி உங்களை மிக மிக வேண்டி விண்ணப்பம் வைக்கின்றேன். அனைவரும் இந்த சிவபுராணத்தை பாடி பலன் பெறுங்கள். பரவாயில்ல, அம்மைமார்களா ஒரு ஐம்பது பேர் வந்து இப்போ சிவபுராணத்தை பாடுறாங்க. ஆரம்பிக்கலாமா? தொல்லை ரம்பிரவச்சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியது எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். ஓம் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோதரி ஆண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் எடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகன்றன் பெரியர் அல்லல் வெல்க,
புறந்தார்க்கு சேயோன் நம் பூங்கழல்கள் வெல்க.
கரங்குவார் உம்மகளும் பொன்களல்கள் வெல்க, சிறங்குவார் ஓங்கி வைக்கும் சீரோன்கள் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி வேதன் அடி போற்றி சிவன் அடி போற்றி சிவன் அடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சீரா பெருந்துறையும் நல்லவன் அடி போற்றி ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவனின் சிந்தனையில் நின்ற அதனால்
நேயத்தே நின்ற அவனருளாலே அவன்தாள் வணங்கி
சிந்தை மதுர சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான் கண்ணலவான் நற்கருணை கண்காட்ட வந்தது
என்னுதற்கெல்லாம்
எல்லா கையறிஞ்சு மின்னிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்குடையாய் என் நிறம் செல்லை இல்லாதானே நிற்பருஞ்சீர்.
உள்ளார் புகழுமாய் ஒன்றையே
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்லுருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் இனங்களாய் பல்லாசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருக்கேன் எம்பெருமான். மெய்யே உன் குற்றங்கள் கண்டென்று விடுத்தேன் உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமான் என்ற மெய்யா சமலா உழைப்பாகா வேதங்கள்
ஐயா என ஓங்கி ஆழ்ந்த
வெய்யா தனியா ஏமாறா நன்மலா பொய்யா எனவெல்லாம் போயகல வந்தருளே விஞ்ஞானமாகி விளங்குகின்ற அனைத்துடரே விஞ்ஞானம்.